வணக்கம் நண்பர்களே. டெல்லி CBI அலுவலகத்தில் கரூர் பெருந்துயரம் குறித்த விசாரணை நடந்து வருகிறது. அந்த விசாரணைக்கு தவெக நிர்வாகிகள், கரூர் மாவட்டத்தை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் என்று எல்லோரும் ஆஜரானாங்க. இதில் காவல்துறை அதிகாரிகளிடம் கேட்கப்பட்ட கேள்விகள் குறித்த விஷயங்கள் இப்போது வெளியே வந்திருக்குது. என்ன கேட்டாங்க? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். இப்போது பதிவுக்குள்ளே வருவோம். காவல்துறை அதிகாரிகள் அதிகாரிகள்கிட்ட CBI அதிகாரிகள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் எத்த எவ்வளோ ப பாதுகாப்பு குறித்து எத்தனை மணிக்கு விஜய் வர்றதா சொன்னார், கூட்டம் எத்தனை மணிக்கு கூட ஆரம்பிச்சது, இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு ஆறு மணிக்கெல்லாம் பெரும் கூட்டம் வந்துடுச்சு, ஆனால் அவர் ஏழரை மணிக்கு தான் வந்தார், எட்டு மணிக்கு தான் வந்தார், அதனால தான் அந்த கூட்டம் கட்டுக்கிடக்காத அளவுக்கு மேலும் கூடிடுச்சு அப்படின்னு. இப்போ உடனே போலீஸ் கேட்ட அந்த சி சாரி CBI அதிகாரிகள் காவல்துறையிட்ட கேட்ட கேள்வி, சரி ஆறு மணிக்கு ஆறரைக்கு கூட்டம் வந்துடுச்சு அப்படின்னா இவ்வளோ கூட்டம் கூடிடுச்சு, இந்த இடத்துக்குள்ளே நீங்கள் வர முடியாது, இந்த கூட்டத்துக்குள்ளே நீங்கள் இப்போ உங்கள் வாகனம் செல்ல முடியாது அப்படின்னு நீங்கள் த தடுத்து நிறுத்தாமல் ஏன் விட்டீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு காவல்துறை சொன்ன பதிலாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இல்லை நாங்கள் சொன்னோம் அவர் எப்படினாலும் நிறுத்த வேண்டாம், நம்ம பிரச்சாரத்தை முடிச்சுட்டு போவோம்னு சொல்லிட்டு அவங்க தான் கூட்டத்துக்குள்ளே வந்தாங்க அப்படின்னு. இப்போ இவங்க இத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணி தவெக நிர்வாகிகளுக்கு கூட்டம் கூடிருச்சு, நீங்கள் வர வேண்டாம்னு சொன்னாங்களா? இதை வெரிஃபை பண்ண வேண்டிய இடத்துல தான் CBI இருக்குது. சொன்னாங்க அப்படின்னா அப்படியா சொன்னாங்களான்னு திரும்ப தவெக கூட்டம் விசாரிக்க மாட்டாங்க. பர்டிகுலர் எந்த பிளேஸில் போலீஸ் நின்றுச்சோ அங்கேருந்து தவெக நிர்வாகிகளுக்கு ஃபோன் எதுவும் போயிருக்கா அப்படிங்கிற அந்த கால் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்ப்பாங்க. டவர் லொக்கேஷனை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஏன்னா டெக்னிக்கல் விஷயங்கள் இது. இதை ஐடென்டிஃபை பண்ணிட்டாலே காவல்துறை பொய் சொல்லுதா அல்லது உண்மை சொல்லுதா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதுக்கு அடுத்து இதில் ஓரளவுக்கு உறுதியாயிடுச்சுன்னா அடுத்த கட்டம் தவெகவை நோக்கி நகரும். எப்படியா இருந்தாலும் டிசம்பர் இருபத்தி ஏழு, கடந்த டிசம்பர், இன்றைக்கி ஜனவரி ஒன்று, டிசம்பர் இருபத்தி ஏழுக்குள்ளே அவங்க சார்ஜ் ஷீட் போட்டிருக்கணும். ஆனால் இப்போ போடலை. அடுத்த ஜன ஒரு மாதம் டைம் கேட்டு கூட வாங்கலாம், it's not an issue. அவங்க அடுத்த ஜனவரி இருபத்தி ஏழுக்குள்ளே வர்ற ஜனவரி இருபத்தி ஏழுக்குள்ளே சார்ஜ் ஷீட் போட்டு ஆகணும். இல்லைன்னா சிபிஐக்கு வந்து சார்ஜ் ஷீட் ஏன் போடலைன்னு சொல்லி, ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய அமைத்த ஒரு எஸ்ஐடி ஸ்பெஷல் டீம் சிறப்பு புலனாய்வு குழு கீழே தான் CBI விசாரிக்குது. அதனால் காவல்துறையிட்ட என்ன கேள்வி கேட்டு என்ன பதில் வாங்கியிருக்காங்களோ அடுத்து டெக்னிக்கலாக வெரிஃபை பண்ணுவாங்க. இதுதான் நமக்கு கிடைத்த தகவல். தொடர்ந்து தகவல் கிடைக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.